அந்த செல்வத்தை பத்தி பயப்படுங்க அல்லாஹ்வை. அதே இடத்துல உதவி செஞ்சு ரப்புட்ட மட்டும் இஹ்லாஸ், அதாவது இஹ்லாஸ் உதவி செஞ்சு அல்லாட்ட மட்டும் கூலி எதிர்பாருங்க. கியாமத் நாள் அல்லாஹ் தாலா அரசுடைய நிழல்ல ஏழு கூட்டத்துக்கு நிழல் கொடுப்பான். அதுல ஒரு கூட்டம் தான் வலது கையால செஞ்ச தர்மம் சதக்கா இடது கைக்கு தெரியாது. அதே இடத்துல உங்களோட தாயை வச்சு பாருங்க, உங்களோட சகோதரியை வச்சு பாருங்க, உங்களோட மகளுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டா நீங்க தாங்கிக் கொள்வீங்களா? இப்படி எத்தனையோ இருக்குது சகோதரிகளே, சொல்ல இயலாது. மிம்பர் மேடை சொல்ல இயலாது. அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க. அதன் மூலமாக பாவத்தை சம்பாதிக்க வானாம். கியாமத் நாள்ல மாட்டிக்கொள்வீங்க, உலகத்துல மாட்டிக்கொள்வீங்க. அல்லாஹ் கலட்ட ஆரம்பிச்சா யாருக்கும் ஒன்றும் செய்யல. அதனால் அம்மா இஸ்லாம் யுரோகளே, அல்லாஹ் தந்த நிஅமத்துகள் நல்ல வழியில செலவழிங்க. எனக்கு எத்தனையோ வியாபாரிகள் உங்களோட கொடுக்கல் வாங்கல, நீங்க சரியா செஞ்சா நபிமார்களோட எழுப்பாட்டப்படுவீங்க, சித்திகீன்களோட எழுப்பாட்டப்படுவீங்க. அப்படி இல்லை என்று சொன்னால் கெட்டவர்களோட கியாமத் நாள் எழுப்பாட்டப்படுவார்கள் என்பதை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதனால மேலாண் சகோதரர்களே, அதே